இருபதாயிரரூபா செலவான டிங்கரிங் வந்து கேட்டால் எனக்கு இருபதாயிரரூபா கேட்டாங்க டிங்கரிங் செலவை, நான் ஐயாயிரரூபாவில் முடிச்சிட்டேன்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று போஸ்ட் பண்ணியிருந்தேன். இப்போ நான் இதை வெல்டிங் பண்ணி கிட்டத்தட்ட மூணு மாதம் ஆகுது, பக்காவாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. பாருங்கள், பயங்கர ஸ்ட்ராங்கு. அவ்வளோதான். இந்த பாருங்கள், நாங்கள் இன்னொரு ஆட்டோக்கும் வந்து பாருங்க, ஸோ இந்த ஆட்டோக்கும் வந்து நாங்கள் போட்டிருக்கோம். இந்த பாருங்கள், செம்ம ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ இந்த ஆட்டோக்கும் நம்ம போட்டோம். ஸோ பின்னாடியும் பிளாட்ஃபார்மும் நம்ம பற்ற வச்சுருக்கோம். சின்ன சின்ன இடம் இந்த இந்த மாதிரிலாம் நாங்கள் பண்ணலான்னு பார்த்தோம், டூ டேஸில் பண்ண முடியல, அதனால் நாங்கள் அப்படியே விட்டுட்டோம். ஸோ அதனால் ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாதுங்க. இப்போ நீங்கள் இதெல்லாம் இதெல்லாம் வந்து டிங்கரிங் பண்ணுறதே வேஸ்ட்டு. இதெல்லாம் மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறுரூவாவில் ஃபுல் செட்டே கிடைக்குது. நீங்கள் எதுக்கு நம்ம வந்து டிங்கரிங் பண்ணிகிட்டு இருக்கணும்? பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த வீடியோ பார்த்துட்டு பயங்கர ரெஸ்பான்ஸ் அந்த வீடியோக்கு. நிறைய பேர் ஆட்டோக்காரங்க ஃபோன் பண்ணி அந்த மாதிரி ஒரு டிங்கர் ஷாப் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லி என்கிட்ட நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. இல்லைங்க, அந்த மாதிரிலாம் இல்லை, நான் வீட்டிலேயே பண்ணேன் அப்படின்ற மாதிரி நான் வந்து நிறைய பேர் ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தேன். நிறைய டிங்கர் ஷாப் வச்சுக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா கமெண்டில் வந்து பயங்கரமாக நீ வந்து இந்த தொழிலை கெடுக்கிற, இவ்வளோ ஆகும் அவ்வளோ ஆகும், நீ என்ன பெரிய இதோ அப்படின்ற மாதிரிலாம் எனக்கு வந்து நிறைய கமெண்ட் பண்ணிட்டுருந்தாங்க. நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, நான் அந்த வீடியோலேயே முழுசாக யாரும் பார்க்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோலேயே நான் சொல்லியிருந்தேன், டிங்கரிங் ஷாப்புன்னு ஒருத்தவங்க வச்சுருக்காங்கன்னா அதுக்கு வந்து கடை வாடகைன்னு ஒன்று இருக்குது, அது இடத்துக்கு ஏற்ற மாதிரி, அதுக்கப்புறம் கரண்ட்டு பில்னு ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் வந்து அந்த கேஸில் பண்ணுறாங்கன்னா அதுக்கு உண்டான மெட்டீரியல் காஸ்ட்டுன்னு ஒன்று இருக்குது, லேபர் வச்சுருந்தாங்க லேபர் காஸ்ட்டுன்னு ஒன்று இருக்குது. இவ்வளோ விஷயங்கள் வந்து சேர்ந்து தான் அவங்க ஒரு ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லி நம்ம வந்து பண்ணிட்டு சொல்லி அந்த வீடியோலேயே சொல்லியிருக்கோம். நம்ம லாஸ்ட்டில் சொல்லியிருக்கேன், நீங்கள் நல்லா ஃபுல்லாக பார்த்தா தெரியும் அவங்களோட லேபர் காஸ்ட் அதெல்லாம் இருக்குங்க, அதெல்லாம் நம்ம வந்து சொல்ல முடியாது சொல்லிட்டு. நிறைய பேர் எனக்கு வந்து இந்த ரெண்டு மூணு நாளில் கால் பண்ணது ஒரு நாற்பது ஐம்பது பேர்கிட்ட கால் பண்ணி அந்த மாதிரி டிக்கெட் ஷாப் இருந்தால் சொல்லுங்கள், இந்த மாதிரி அநியாயம் பண்ணுறாங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் வந்து பதினஞ்சு நாள் இருபது நாள், நான் இருபதாயிரம் கொடுத்து பண்ணுறதுக்கு கூட ரெடியாக இருக்கேன். பட் ஆனால் பதினஞ்சு நாள் இருபது நாள்னால் நான் எப்படி இருபது நாள் வெயிட் பண்ண முடியும்? ஸோ எந்த ஒரு ஆட்டோக்காரங்களும் வெயிட் பண்ணாலும் கஷ்டம் தானே. ஸோ இதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அந்த வீடியோலேயே சொல்லியிருந்தேன், நான் டைமிங் இல்லாதனால தான் நானே பண்ண ட்ரை பண்ணேன் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பண்ணது. நிறைய பேர் வந்து நாற்பதாயிரம் ஆகும் ஐம்பதாயிரம் ஆகும் அப்படி சொல்லி நிறைய பேர் எனக்கு கால் பண்ணுறாங்க சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அதுக்கும் ஒரு மாதம் ரெண்டு மாதம்லாம் வெயிட் பண்ண சொல்கிறாங்களாம். டிங்கர் ஷாப் நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் ரொம்ப நல்லவங்களாகவே இருங்க, நான் எதுவுமே சொல்லலை, நீங்களும் சம்பாதிங்க, ஆனால் அநியாயத்துக்கு சம்பாதிக்காதீங்க. அந்த மாதிரி நிறைய அனுபவம் எனக்கு இருக்குது. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே இந்த ஃபீல்டில் இருக்கேன். நான் ஆட்டோ ஃபீல்டு மட்டும் கிடையாது, கார் ஃபீல்டுலையும் இருக்கிறேன். ஒவ்வொரு டிங்கர் ஷாப் எப்படி பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியும். இதை பற்றி நிறைய வீடியோஸ்லாம் போடலான்ட்டு இருக்கேன். நீங்கள் வந்து என்னை ரொம்ப கமெண்டில் வந்து இது பண்ணதுனால தான் அதை பற்றி நிறைய வீடியோஸ்லாம் போடலாம் அப்படின்ற மாதிரி ஐடியாவில் இருக்கேன். மெயின் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து டிங்கர் ஷாப் வச்சில்ல, சரிங்களா? அதை நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து நாங்களே தான் பண்ணிகிட்டு இருந்தோம். நாங்கள் வந்து ட்ராவல்ஸ் கார் நிறைய வச்சுருக்கோம். கொரோனாக்கு முன்னாடி நாங்களே பண்ணோம். டிங்கரிங்கு பெயிண்டிங் எல்லாமே நாங்களே தான் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அதனால் நமக்கு அந்த தொழில் தெரியும், தெரியாமலாம் கிடையாது. அதனால் தேவையில்லாமல் கமெண்ட்லாம் போடாதீங்க. நிறைய ஆட்டோக்காரங்களும் நான் சொல்லிக்கிறேன்ப்பா, நான் டிங்கர் ஷாப்லாம் வச்சில்ல, நாங்களாம் எதுவும் பண்ணல.
அந்த மெட்டீரியல் வந்து கேட்குறாங்க எங்கே கிடைக்கும்னு சொல்லிட்டு. நான் அந்த கடையில் நான் மறுபடியும் நான் எடுத்து நான் அதை விசாரித்து அதோட நம்பர் நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். நான் அவங்கள்ட்ட விசாரித்து இப்போ என்ன ரேட்டு இருக்குது, என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்றத நான் ஒரு ஃபுல் வீடியோ போடுறேன். நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து ஃபுல்லாக ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து இந்த மாதிரி ஆட்டோவுக்கு கம்மியான செலவில் என்னென்னலாம் பண்ணலாம், இது மட்டும் கிடையாதுங்க, எல்லாத்தையுமே. ஒரு சீட்டு ரெடி பண்ணோம் அப்படின்னா அதுலேயுமே கம்மியாக ரெடி பண்ணிடலாம். ஒரு டாப் ரெடி பண்ணுறதுக்கு கம்மியாக ரெடி பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி பத்து ரூபா மிச்சம் பண்ணால் தான் ஒரு ஆட்டோ ஓட்டுறவங்களுக்கு மிச்சமாகும். நாங்கள் வந்து மற்றவன் சம்பாதிக்கிறது ஆட்டோக்காரங்களாம் கொண்டு போய் கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா அப்போ ஆட்டோ ஓட்டுறவங்க எப்போ தான் சம்பாதிக்கிறது? மற்ற செலவையும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கம்மியாக பண்ண முடியும் அப்படின்றதான் நம்ம வந்து வீடியோ போட்டோம். சரிங்களா? அதுக்காக நிறைய பேர் ஃபீல் பண்ணாதீங்க. இன்னும் அடுத்தடுத்து எந்தெந்த பொருள் என்னென்னலாம் கம்மியாக இருக்கும், என்ன பண்ணலாம், கம்மியாக பண்ணலாம், எங்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்றத வந்து நான் நான் வீடியோவாக அடுத்தடுத்து போடுறேன். சரிங்களா? உண்மையிலே பார்த்தீங்கன்னா அந்த பிளாட்ஃபார்மோட ரேட்டு ரெண்டாயிரத்து ஐநூறுரூவா தான். எனக்கு அந்த மிஷினோட வாடகை, ரெண்டு நாள் வாடகை, அதுக்கப்புறம் அந்த பற்ற வைக்கிற கம்பி, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்த ரெண்டாயிரத்து ஐநூறுரூவாக்குள்ளே முடிஞ்சிச்சு அதிகபட்சமாக. நாங்கள் அந்த ஆட்டோ மட்டும் இல்லை, இன்னொரு ஆட்டோவும் எங்களுது இருக்குது, அதுவுமே நாங்கள் இப்போ ரெடி பண்ணிட்டோம். அது ரெடி பண்ணி இப்போ ரெண்டு ரெண்டரை மாதம் ஆகுது. நல்லா பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. கமெண்டில் வந்து ஒருத்தர் சொல்லியிருந்தார், ஆர்க் வெல்டிங் வந்து பண்ணக்கூடாது, கேஸ் வெல்டிங் தான் பண்ணோம். அதுக்கு இன்னொருத்தர் ரீசன் கேட்டிருந்தாரு. அது வந்து லைஃப் வேறு, லைஃபே வேணாம், என் மூணு வருஷம் நாலு வருஷம் வரட்டும் போதும். நீங்கள் கேஸ் வெல்டிங்கே பண்ணாலும் மூணு நாலு வருஷத்துக்குள்ளே போயிடும், அதுக்கு மேலெலாம் இருக்காது. ஏன்னா மழை பெய்யுது, தண்ணி படுது, நம்ம தண்ணியிலலாம் ஓட்டுறோம் அப்படின்னும் போது துரு பிடிக்கிற மெட்டீரியல் தான் அது. ரொம்ப பெரிய இதெல்லாம் கிடையாது, தகரம் தான் அது. ஆனால் துரு பிடிக்க தான் செய்யும். மூணு வருஷம் வந்தால் கூட போதும். அதுக்கப்புறம் மறுபடியும் இருபதாயிரம் கொடுத்து பட்டதை நான் நாலு வாட்டி பண்ணிட்டு போயிடுவேன், பத்து வருஷம் பண்ணிடுவேன் நான். ஸோ அந்த மாதிரி வந்து தயவுசெய்து டிங்கர் ஷெட்காரெலாம் கோச்சிக்காதீங்க. இதே மாதிரி தான் நான் ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பெயிண்டிங் வந்து கம்மியான ரேட்டில் பண்ணுறதுக்கு வீடியோ போட்டிருந்தேன். பெயிண்டர் ஷாப்லாம் கமெண்டில் எனக்கு கழி கழுவி ஊற்றுனாங்க, பயங்கரமாக டென்ஷன் ஆனாங்க. அதை பற்றி நான் கவலைப்படுறதில்ல. மக்களுக்கு வந்து தெரியணும் இல்லையா, நீங்கள் வந்து ஒரு அளவாக பண்ணுங்க, அவ்வளோதான். அதனால் வந்து இன்னும் அடுத்தடுத்து நிறைய வீடியோஸ்லாம் போட போகிறோம், நீங்கள் பாருங்கள். வெயிட்.